மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படுவதோடு சர்வதேச சுற்றுலா தலங்களில் முதன்மையாக விளங்கும் கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. கொடைக்கானலின் சீதோஷண நிலையையும் இயற்கை அழகையும் ரசிக்க இந்தியா மட்டுமல்லாது பல்வேறு நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகை தரும் நிலையில் ஆங்காங்கே கொட்டியிருக்கும் குப்பைகள் அவர்களுக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்றைக்கி அந்த கொடைக்கானல் எப்படி இருக்குன்னா பூரா ஒரு குப்பை கூளங்கள் நிறைந்த குப்பை நகரமாக தான் காட்சி தருது. கொடைக்கானல் உள்ள 24 வார்டில் தினசரி எடுத்துட்டாலும் கூட கிராம பகுதிகளெலாம் வந்து படுமோசமாக இருக்குது. நகரத்தில் வந்து உள்ளாட்சி இருக்கனால அவங்க வந்து ஓரளவுக்கு எடுத்துடுறாங்க. ஆனால் கிராம பகுதிகளில் அப்படி இல்லை. நகராட்சி உள்ளாட்சி இல்லாதனால அதிகாரிகள் தான் அதை வந்து முன்னெடுத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இன்னைக்கு கவர்னர் வராருன்னு 15-20 நாளைக்கு மேலே அள்ளாத குப்பையை அள்ளியிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட 2 டன்னு வந்திருக்கு. 2 லாரி நிறையா அள்ளிட்டு போயிருக்காங்க. அப்போ ஒரு அதிகாரி ஒரு விஐபி வந்தால் தான் எடுப்போம், குப்பை எடுப்போம்னா இது என்ன ஒரு வழக்க நடைமுறைன்றது எங்களுக்கு தெரியலை.
நாள்தோறும் அள்ள வேண்டிய குப்பையை வாரத்திற்கு ஒருமுறை மட்டுமே அகற்றுவதாலும் அளவுக்கு மீறிய குப்பைகளும் சாலையோரங்களில் கொட்டப்படுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு துர்நாற்றம் வீசுவதோடு நோய் தொற்று ஏற்படும் சூழலும் உருவாகியுள்ளது. மேல்மலை கிராமங்களான பூம்பாறை, மன்னவனூர், பூண்டி ஆகிய பகுதிகளில் அதிகளவில் கொட்டி கிடக்கும் குப்பைகளால் அங்கு வரும் சுற்றுலா பயணிகள் முகம் சுழிக்கும் வகையில் அமைந்துள்ளது.
கொடைக்கானல் வந்து ஒரு தூய்மையான நகரத்தை வந்து தூய்மை இல்லாத நகரம், அதாவது ஒரு குப்பை மேடு மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எங்கனா பார்த்தாலும் குப்பைகள் குமிஞ்சிட்டு இருக்கு. சரியான முறையில் நகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் வந்து சரியாக அதை கையாள இல்லை. அது ஆள் பற்றாக்குறையா என்னன்னு தெரியல. அதை வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும். இப்போ கொடைக்கானல் வாழ் மக்களுக்கும் ஒரு சுகாதாரமான நகரத்தை கொடுக்கணும், ஒரு தூய்மையான நகரத்தை கொடுக்கணும். பிளாஸ்டிக் வந்து எல்லாம் ஒழிச்சிருக்காங்க. இப்போ வர்ற வந்து வண்டியில் எல்லா வண்டியிலையும் வருது, பிளாஸ்டிக் தான் வந்துட்டு இருக்கு. அதையும் கட்டுப்படுத்தி ஒரு தூய்மையான நகரத்தை கொடுக்குமாறு நான் மாவட்ட நிர்வாகத்தையும் நகராட்சி நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கிறேன்.
கொடைக்கானல் பிரதான சாலையில் பெருமாள் மலைப்பகுதியில் அமைந்திருக்கும் குப்பை மேடுகளை அகற்றுவதற்கு எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் அதில் உள்ள நெகிழிப்பைகளை உண்டு ஏராளமான வனவிலங்குகளும் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
கொடைக்கானலில் வந்து நம்ம எந்த அளவுக்கு தூய்மையாக பசுமையாக வந்து வச்சுருந்தோமோ இப்போ அந்த அளவுக்கு வந்து அதிகமான சீர்கேடுகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். எத்தனை வெளிநாடுகள்ல இருந்து நம்ம சுற்றுலாத்தலத்தை காண்றதுக்காண்டி வந்திருக்காங்க, எத்தனை பேர் வராங்க போகிறாங்க. இந்த டூரிஸ்ட் வந்து அதிகபட்சமாக கொடைக்கானல் வந்து பயணிக்கிறது நம்ம தமிழ்நாட்டில் வந்து மிக பெருமையான ஒரு விஷயம். அந்த பெருமைகளை கெடுக்கும் விதமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குப்பைகள் வந்து இந்த கொடைக்கானலில் வந்து அதிகமாக வந்து இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இதனால் வந்து மக்கள் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா.
தேசிய அளவில் தலை சிறந்த சுற்றுலா தலங்களில் முதன்மையானதாக திகழும் கொடைக்கானலில் நிலவும் சுகாதார சீர்கேடுகள் அதன் நற்பெயரையும் சுற்றுலா பயணிகளின் வருகையையும் குறைக்கும் வகையில் அமைந்துள்ளன.
உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இப்பிரச்சனையில் கூடுதல் கவனம் செலுத்தி குப்பைகளை உடனுக்குடன் அகற்றி சுகாதாரத்தை பேணி காக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் மணி நேதாஜி.